வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். மூணாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். உங்கள் ஜனனகால ஜாதகத்து ரீதியாக என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சு அதை மிங்கிள் பண்ணி பார்க்கணும், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மகர ராசி. ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சனி. சனி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து மூன்றில் இருக்கும்போது அது வக்கரமாக இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மூன்றாம் அதிபதியான குரு வந்து ஏழில் இருக்கும்போது புதிய ஒப்பந்தங்களால் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. சில நேரங்களில் வந்து கற்பனையிலே வந்து இதாகிடுமோ அதாயிடுமோ ஒரு கலக்கங்கள் வரும். ஸோ அதெல்லாம் ஆகாது. அதனால் அந்த எதையும் வந்து போட்டு மனசில் குழப்பிக்காதீங்க. சந்தேகங்களால் வந்து ஒரு மன தூக்கங்கள் போகிறதுக்கான வாய்ப்பு சில பேருக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ நைட் தூங்கும்போது இதெல்லாம் எனக்கு வந்து திங்க் பண்ணாதீங்கன்றதான் நான் சொல்ல வர்றது. ஏன்னா பன்னெண்டுக்கு எட்டாக வரும்போது தூக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும், அதனால் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது நான்காம் அதிபதி. ஸோ நான்காம் அதிபதியான செவ்வாய் வந்து பதினொன்றில் இருக்கும்போது வீடு நிலப்புலங்களில் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப நாளாக விற்காத ஒரு வீடோ ப்ராப்பர்ட்டியோ வண்டி வாகனங்களாக நல்ல லாபங்களாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஐந்தாம் அதிபதி ஐந்து பத்தாம் அதிபதியான சுக்கிரன். ஐந்து பத்தாம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து பத்திலிருந்து ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது நல்ல லாபம், தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. பெரிய லாபங்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது குழந்தைகள் விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். குழந்தைகள் விஷயங்களும் சில நேரங்களில் சின்ன சின்ன மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆறாம் அதிபதியான புதன் பதினொன்றில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், அடுத்த கட்டத்திற்கு முன்னேறுவதற்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. ஸோ ஏழாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் முயற்சியில் பெரிய வெற்றி, நல்ல ஒரு லாபங்களும் நல்ல ஏற்றங்களும் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. எட்டாம் அதிபதியான சூரியன் பத்தில் இருக்கும் பொழுது தொழில் ரீதியான விஷயங்களை சின்ன சின்ன மன உளைச்சலை கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. கொஞ்சம் தொழிலில் வந்து ரிஸ்க் எடுக்காமல் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியான புதன் பதினொன்றில் இருக்கும்போது நல்ல ஒரு பதவி உயர்வு, தந்தையால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. வெளிநாட்டில் இருக்கவங்க ஒரு பெரிய லாபங்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஸோ பன்னெண்டாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழில் இருக்கும்போது சின்ன தூங்கும்போது மட்டும் ஏதாச்சும் தேவையில்லாத எண்ணங்கள் வரும். ஸோ அதெல்லாம் தூக்கி போட்டு நிம்மதியாக தூங்குறதுக்கு பாருங்கள், அதுதான் ஒரு பெரிய ட்ராபேக். மற்றபடி என்னங்க, இதுவரை பார்த்த பொது பலன்கள் இப்போ பார்க்கும்போது தசாபுக்தி பலன். மகர லக்னமாக இருந்து சூரியன் தசாபும் சூரியன் எட்டாம் அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை சின்ன சின்ன சங்கடங்கள், ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் மகர லக்னமாக வந்து சந்திரன் தசாபதி, சந்திரன் ஏழாம் அதிபதி உங்கள் முயற்சியில் பெரிய வெற்றி, நல்ல லாபம், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப அற்புதமாக இருக்குது. மகர லக்னமாக வந்து செவ்வாய் தசாபதி இருந்தார்கள். செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான்கு பதினொன்றாம் அதிபதி பதினொன்றில் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது புதிய சொத்துக்கள், வண்டி வாகனம் நல்ல லாபங்கள், தாயரையினால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. மகர லக்னமாக வந்து ராகு தசாபத்தினால் ராகு ரெண்டிலிருந்து அது குருடைய சாரத்தில் பெரிய லாபங்கள், பெரிய வெற்றிகள், நீங்களுக்கு நினைச்சதை விட ஒரு பெரிய சுப நிகழ்ச்சிகள் திடீர்னு நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. மகர லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரங்கள் குரு குரு வந்து பார்த்தீங்கன்னா ஏழில் உச்சமாக இருக்கும்போது சந்தோஷங்கள். ஸோ என்னென்னா ஒரு நிலபுலன்களை விற்று அதனால் ஒரு பெரிய பணம் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகர லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரங்கள் வந்து பார்த்திங்கன்னா சனி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றில் வந்து வக்கரமாக இருக்கும்போது அதுவும் குருடைய சாரத்தில் இருக்கும்போது நிலபுலன்களை விற்பனையால் நல்ல பெரிய லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மகர லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள் புதன் பதினொன்றில் இருக்கும்போது வேலையிலும் சரி தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான, வெளிநாட்டில் இருக்கவங்களும் ஒரு பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மகர லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி கேது எட்டிலிருந்து அது சுக்கிரனுடைய சார்ந்த தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். லீகல் சம்மந்தமான விஷயங்கள் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். குழந்தைகள் கொஞ்சம் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிற மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ம மகர லக்னமாக சுக்கிரன் தசாபுத்திரங்கள் சுக்கிரன் சுக்கிரன் வந்து பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதே நேரத்தில் வந்து குழந்தைகளால் சின்ன சின்ன கடன்கள், குழந்தைகள்கிட்ட கொஞ்சம் வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து இந்த வாட்டி நம்ம பார்க்குறது வந்து லட்சங்களை குவிக்கும் சாமியார்கள். ஸோ சாமியார்னாலே யாருங்க? அவங்க வந்து முற்றும் துறந்தவர்கள், மக்களுக்காக சேவை செய்கிறவங்க. ஸோ இப்படி தான் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ வந்து ஒரு கார்ப்பரேட் லெவலில் வந்து நான் வந்து டீச்சர்ஸை பற்றி நான் எதுவுமே சொல்லலை. பட் சில சாமியார்கள், ஒரு சில சாமியார்கள் வெளியில் வந்து நான் ரொம்ப நல்லவன், ரொம்ப இதுங்க அப்படி இப்படின்லாம் பேசுகிறவர்கள். பட் அவங்களுடைய சிஸ்டமே எப்படி இருக்குன்னா வேறு லெவலில் வந்து அவங்க பணம் பண்ணுறதா தான் வந்து அவங்க குறிக்கோளாக பண்ணணும். ஏன்னா வந்து ஒரு ஒரு கிளாஸஸ் போடுறாங்க. அந்த கிளாஸஸில் வந்து பார்த்திங்கன்னா பல லட்சங்களை வந்து ஒரு ஷார்ட் டேர்மில் நம்ம சம்பாதிக்கணுங்கிறது தான் வந்து அவங்களுடைய மோட்டிவாக இருக்குது. அதில் வந்து நான் நிறைய கிளாஸஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த அனுபவத்தை தான் சொல்கிறேன். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் நான் அட்டன் பண்ணேன். அது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய குரூப் தான். பட் அங்கே என்னென்னா அவங்க சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாட்களுக்கு மேலே சொல்லி கொடுத்தாங்க. பட் அது எதுவுமே வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு இதில் இல்லவே இல்லை. ஏன்னா வந்து அவங்கள வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு என்டர்டெய்னர் மாதிரி தான் கொண்டு போனாங்க. கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டு கொஞ்சம், ஏன்னா அவங்க வந்து ஒரே கிளாஸஸாக போனால் போர் அடித்து தூங்கிடுவாங்களோன்ட்டு அவங்க பண்ணாங்களான்னு தெரியல. பட் அதை வந்து அவங்க ஸ்ட்ரீம்லைன் பண்ணியிருக்கலாம். ஏன்னா வந்து நிறைய நேரங்கள் விரயமாக்கப்பட்டுச்சு. அதுக்கு வந்து அவங்களுக்கு கிடைச்சது வந்து பல கோடிகள். என்னை பொறுத்தவரை வந்து எப்படி ஒரு ரெண்டு மூணு கோடி கிடைச்சிருக்குன்னு வச்சுக்கோமே. பட் அது வந்து காசு கம்மி தான். பட் இருந்தாலும் அந்த சொல்லி கொடுத்த அந்த வித்தைங்கிறது ரொம்ப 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 கம்மி தான். ஸோ அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது, என்னடா அதுன்னு. ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு குருநாதர் இருந்தார். அவர் வந்து கொஞ்சம் வேற ஒரு இதில் வந்து ரொம்ப வல்லுநர் அவர். ஸோ அவர் வந்து நான் சொன்னேன்னா நீங்கள் புரிஞ்சுப்பீங்க, நான் அவரை நான் பர்டிகுலராக சொல்லலை.
அவரோட கிளாஸ் வந்து ஒரு ஊரில் போட்டாருங்க. அவர் காலைல ஏழு மணிக்கே போட்டார். காலைல ஏழு மணிலேருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரை, அடுத்த நாளும் பன்னெண்டு மணி வரை வந்து ஒரு கிளாஸ் போட்டார். நாங்களும் வந்து ரொம்ப பெருசாக அவங்க வந்து இந்த கண்டென்ட் பெருசாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் அட்டன் பண்ணோம். பட் அங்கேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏமாற்றம் தான். ஏன்னா வந்து அங்கே நடந்ததே வேறு மாதிரி இருந்தது. அங்கே போனீங்கன்னா எல்லாமே நீயா நானா மாதிரி உட்காந்து சும்மா வந்து நீயா நானா சொல்வதெல்லாம் உண்மை எல்லாம் நடந்துட்டு இருந்தது, கேள்வி பதில் இந்த மாதிரி எல்லாமே ஒரு அரட்டை கச்சேரியாக தான் இருந்தது. இதில் காமெடி என்னென்னா, அந்த கேமராமேன்ட்ட கேட்கும்போது அந்த கேமராமேன் என்ன சொன்னான்னா, எப்பா இது ஓடுதாப்பானா, இல்லை இல்லை சும்மா செட் பண்ணி ஓட வச்சுருக்காங்க, அடுத்த நாள் கா நைட்டு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் தான் வந்து ரெக்கார்ட் பண்ண சொல்லியிருக்காங்க, அதோட சும்மா தான் ஓடுதுன்னு சொல்லணும். இப்போ எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் பாருங்கள். மற்றவர்களுடைய நேரங்களை விரயம் பண்ணி காசு பண்ணும். அவர்லாம் வந்து ஒரு நாளில் வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் without income tax is earned more than twenty five lakhs ஓகேங்களா. அந்த மாதிரி ஒரு பெருசாக ஏர்ன் பண்ணார். அதுக்கு அடுத்தது இன்னொரு சாமியார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலைக்கே பத்தாயிரரூவா. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், ஒரு தலைக்கு பத்தாயிரரூவா, ஒரு இரநூத்தி எண்பது பேர் ஒரு ஸ்டார் ஹோட்டலில் போடுறாரு. அப்போது இருபத்தெட்டு லட்சம் ஒரே நாள் செலவு, அஞ்சு லட்சம்னா கூட இருபத்தி மூணு லட்ச ரூபா பாக்கெட்டில் போட. பட் அவர் என்ன சொல்ல, ஒரு நாள் என்ன கற்றுக் கொடுக்க முடியும்? ஒரு யோகத்தையோ ஒரு கிளாஸஸையோ வந்து நீங்கள் ஒரே நாளில் கற்றுக்க முடியும்? கற்றுக்க ரொம்ப கஷ்டங்க, எனக்கு தெரியல. ஏன்னா வேதாந்திரி மகரிஷியுடைய கிளாஸஸ் நான் அட்டன் பண்ணியிருக்கேன். ரொம்ப பியூ பெஸ்ட்டு, the best. அவங்க க்ளீனாக கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஒரு சில ஒன்று ரெண்டு சாமி நல்லாவே இருந்தது ஓகேங்களா. பட் வேதாந்திரி மகரிஷி ரொம்ப சூப்பராக இருந்தது. அவங்க வந்து பர்டிகுலராக வந்து வார வாரம் வந்து கிளாஸஸ் எடுத்து கிளியராக வந்து சொல்லி கொடுத்துருந்தாங்க. பட் நம்ம இப்போ இது நான் நான் சொல்ல வர்றது என்னென்னா, நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசித்து இது நம்ம ஒர்த்து தானான்றதை யோசிச்சு பாருங்கள். கார்ப்பரேட் சாமியார்கள் போடுற ரேட்டை வச்சு நீங்கள் அவங்கள அனலைஸ் பண்ணலாம். ஒரே நாளில் இருபத்தஞ்சி லட்சம் முப்பது லட்சம் சம்பாதிக்கணும்னு தான் அவங்களுக்கு எண்ணமாக இருக்க வழியாக மற்றவங்களுக்கு கொடுக்கணுன்ற எண்ணம் கிடையவே கிடையாதுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து அவங்க சப்போஸ் நீங்கள் ஒரே நாளில் கற்றுக்கிட்டு நீங்கள் கண்டினியூ பண்ண முடியுமானா பண்ணவே முடியாது. அதனால் யோசிங்க. யார் பர்டிகுலராக வந்து வீக்லி வீக்லி கரெக்டாக நான் வந்து கிளாஸஸ் போட்டு முறையாக சொல்லித்தரேன்னு சொல்கிறாங்களோ அவங்ககிட்ட படிச்சுக்கணும்னு சொல்கிறேன். ஏன்னா இப்போ கார்ப்பரேட்டில் வந்து இது ஒரு பெரிய ஃபேஷன் ஆகி போச்சு. ஒரு இருபத்தஞ்சி லட்சம் முப்பது லட்சம் ஒரே நாளில் அல்லணுங்கிறது தான். ஸோ புத்திசாலித்தனமாக மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நமக்கு யார் குருநாதருங்கிறத வந்து நம்ம தேடணும், தேடினா தான் கிடைப்பாங்க. பட் கரெக்டான குருவை கிடைக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.